பாஜக சார்பில் முருகனுக்கு இன்னொரு மாநாடு நடக்கிறதா ஒரு பிளான் இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதை வந்து சேகர்பாபு சொல்லிருக்காரு, இது வந்து முருகன் மாநாடு இல்ல, சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீ தளம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீ ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா அவன் ஜாலியா போவான்ல. அதுல நீங்க இது திமுக நடத்தல அரசு தான் நடத்துன்றதை ஏதோ வந்து நல்ல பாயிண்ட் மாதிரி சொல்றாங்க. ஐயோ, அரசு நடத்துறதா இன்னும் மோசம். அரசு தானே ராமர் கோயில் நடத்துறதுன்னு திட்டணும். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ராமர்னா பிற்போக்கு, முருகன்னா முற்போக்கு அப்படின்னு வந்து எதிரில் நிறுத்தலாம், ராமருக்கு முருகர் எதிராக நிறுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓ அப்ப வந்து முருகன்னா ஒரு முற்போக்கான பாத்திரம், பாஜகவால தொட முடியாத பாத்திரம். ஐயோ, அவன் வேல் யாத்திரை நடத்துறான்ல, முருகன் வந்து அவனுக்கு ஒன்றும் தொடக்கூடாத கடவுள்லாம் அப்படின்லாம் கிடையாது. இன்னொன்று என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவன் இந்தியா ஃபுல்லா ராமர் அப்படிங்கிறத, ராமருங்கிறத ஒரு கேபிட்டல் மாதிரி, ஒரு தலைமை, ஒரு ஒற்றை அடையாளம்னு வச்சுக்கிறான் ஒழிய அந்தந்த ரீஜன்ல அந்தந்த கடவுள் தான் எடுத்துக்கிறான். ஒடிசாட போனா ஜெய் ஜெகநாத் தான் சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல மாட்டான்.